Welcome Bangalore to Salem Masinayakkanpatti, அதாவது எங்கள் ஊரில் நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்க இருக்குதுங்க, அம்மன் கும்பாபிஷேகம். அதனால் ஸ்ட்ரீட்லலாம் பாருங்கள், குழந்தைங்களுக்கான பொம்மைங்கெல்லாம் வச்சுருக்காங்க. நான் இன்றைக்கி தான் அங்கே கோயிலுக்கே வரேன், நாலஞ்சு நாளாக வரலை. சரி நாளைக்கும் வரணும், அதனால் சரி சு இன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் ஒரு ஏழு மணி பார்த்து வந்தேங்க. எல்லாம் குழந்தைங்களுக்கு பாருங்கள், லைட்னிங் தலையில் மாட்டுற மாதிரி நல்லா இருந்தது. குழந்தைங்க இப்படி மாட்டிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க, அவ்வளோதாங்க. ஆனால் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளாரையே இங்கேயே உடச்சி போட்டுட்டு தான் போவாங்க. குழந்தைங்கள்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. நல்லா பார்க்கவே அழகாக இருந்தது. அப்புறம் நான் நான் வாங்குவேன் நினச்சிட்டு ஒரு அம்மா, இது வா வாங்குங்க, நீங்கள் தான் முதல் முதலாக எடுக்கிறீங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நிறைய பேர் வாங்குவாங்கம்மா, நான் எடுத்தாலும் விற்றுரும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விலை வந்து நூற்றி இருபதுன்னு சொன்னாங்க. நூற்றி இருபது ரூ ரூபா விலைனாலும் குழந்த கையில் அஞ்சே நிமிஷத்தில் அது காலியாகிடுங்க. அதை அப்படி கீழே போட்டுடுச்சிங்கன்னா அவ்வளோதான். சும்மா ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. சரின்னு சொல்லி நான் எப்படியோ நழுவி வந்துட்டேன். லைட்னிங் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. பலூனெல்லாம் குழந்தைங்களுக்காக மீன் பலூன் அந்த மாதிரி நாளைக்கு எல்லாமே விற்று போயிடுங்க. இன்னும் யாருமே வாங்கலை போல இருக்குது. சும்மா இப்போ தான் கடை விடி விரிச்சிருக்காங்க பாருங்கள். யாகசாலைக்கு நான் வந்தேன். எல்லா பொதுமக்களெல்லாம் நிறைய பேர் உட்காந்துட்டு பூஜையை கவனிச்சிட்டு இருந்தாங்க. யாகம் நடத்திட்டுருக்காங்க ஐயர்கள். இப்போது பாருங்கள் லைட்னிங்கு எப்படி இருக்குது. அதை பார்த்து நிலாவும் சிரிக்குது. நான் பெருசாக லைட்னிங் பெருசாங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. வீட்டுக்கு வந்தோடனே இட்லி மாவை அரைச்சிட்டு சாப்பிட்லான்னு எனக்கு மனசு வரலங்க. ஏன்னா பசி எடுக்கலை. அதனால் பொரியல் கூட்டெல்லாமே இருந்ததுங்க. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.